ஃபாதர், நீங்களா இப்படி பேசுறீங்க? நாம யாரு, அவன் யாரு?
டேவிட், நான் உங்களோட இப்ப பேச வந்தது ரெண்டு மதங்களை பத்தி இல்லை, ரெண்டு மனசை பத்தி. ஏன் டேவிட், அந்த பையன் உடனடியா மதம் மாறிட்டானா நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பீங்களா? உங்களால முடியாது. ஏன்னா இந்த கல்யாணத்துக்கு தடையா இருக்கிறது நம்ம மதம் இல்லை, உங்க பணம்.
இல்ல ஃபாதர், இந்த கல்யாணம் என் வசதிக்காக இல்ல, என் தங்கச்சியோட சந்தோஷத்துக்காக.
இத நீங்க சொல்லக்கூடாது டேவிட், அந்த பொண்ணு சொல்லணும்.
இந்த கல்யாணத்துல தனக்கு சம்மதம்னு என் தங்கச்சி சொல்லணும், அவ்வளவுதானே ஃபாதர்? அவ சொல்லுவா.
பிச்சு, நாம ரெண்டு பேரும் எங்கேயாவது ஓடி போயிடலாமா?